ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவரோடு கூட இடைப்படும்படியாக தேவன் நமக்கு தந்த ஒரு நல்ல வாய்ப்புக்காக முதலாவது ஆண்டவரை நம்ம ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் நாம மாத்திரம் உயர்ந்திருப்பதாக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிய நாளை தந்துருவது மாத்திரமல்ல, புதிய காரியத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். அந்த அடிப்படையில நாம் யாருக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும், ஏன் எது எச்சரிக்கையா இருக்க வேண்டும், எதில் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தொடர்ச்சியாக நம்மளோடு கூட பேசி கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில இன்றைய நாளிலும் எதில் நாம் எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு சிநேகிதர் என்று வருகிறார் என்றால், உறவுகள் என்று வருகிறார் என்றால், எதை சார்ந்து நம்மிடத்தில் வருகிறார்கள், எதை பேசுகிறார்கள், எதை முக்கியத்துவப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவரும் நமக்கு வேதத்தின் வாயிலாக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதன் அடிப்படையில இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக எதில் நாம் கவனமா இருக்கணுங்கிறதுல நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து 17 வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. இப்ப அதுல ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, நியாயாதிபதிகள்ல 16வது அதிகாரத்துல அந்த 15ஆம் வசனத்துல சொல்லப்படுது பாருங்க. அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உன் இருதயம் என்னோடு இராதிருக்க உன்னை சிநேகிக்கிறேன் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? நீ இந்த மூன்று விசையும் என்னை பரியாசம் பண்ணினாய் அல்லவா? உன்னுடைய மகாபலம் எதினால் உண்டாயிருக்கிறது என்று எனக்கு சொல்லாமல் போனாயே என்று சொல்லி, இப்படி தினம் தினம் வார்த்தையினால நெருக்கி அழைத்து கொண்டு வந்த சாகத்தக்கதாய் இந்த ஆத்துமாய் என்ன செஞ்சுதான் விசனப்பட்டு. இப்ப இந்த தெளிவான ஒரு காரியத்துல கடைசியாக நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காரியத்தை குறித்து ஆண்டவர் தெளிவா நம்மோடு கூட பேசின வார்த்தை என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 15லிருந்து 17 வசனத்தின் அடிப்படையில இன்னைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சக்தி என்ன அப்படின்னா, தினமும் அதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு பாருங்களேன். தினம் 16ஆம் வசனம் சொல்ல வாசிங்க. 16 இப்படி
இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டிக் கொண்டிருந்தபடியினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு.
ரைட், நல்லா கவனிக்கணும். தினம் தினம் தன் வார்த்தையினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கணும். இப்போ நண்பர்கள், உறவினர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து நம்மகிட்ட தினம் ஒரு மனுஷன் அதிகமா நம்மோடு பேசுறார்கள் என்றால், ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு நம்மோடு கூட செயல் பேசுகிற வார்த்தை எந்த காரியத்தை குறித்து அதிகமாய் பேசுகிறார்கள். வழங்குதான் உங்களுக்கு?
ஆமாண்ணே.
தினம் தினம் எந்த காரியத்தை குறித்து நம்ம இடத்துல அதிகமா பேசுறாங்க.
உலக காரியத்தையா தேவ காரியத்தையா? இப்போ இந்த வார்த்தைகளை நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா தினம் தினம் வார்த்தையினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். இப்ப இந்த ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, ஒரு மனுஷன் நம்மிடத்துல அதிகமாய் ஒரு நாளில் எதை குறித்து அதிகமா பேசுறான், நம்ம நெருக்கமா இருக்கிற நபர்களோ உறவுகளோ நம்ம இடத்துல வரும் பொழுது, நம்மளோடத்துல ஒரு ஐக்கியத்தை படும் பொழுது எந்த காரியத்தை முக்கியத்துவப்படுத்துறாங்க? இன்னைக்கு பிறரை குறை கூறுதல் இருக்கிறாங்களா, அல்லது ஒருத்தரை மேல விசேஷித்தமா கோபப்படுற அளவுக்கு பிறர் மேல கோபப்பட வைக்கிற அளவுக்கு வார்த்தைகள் வருகிறதா, இல்லைன்னா தேவனை குறித்து வருகிறதா? வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
தினம் தினம் ஒரு மனுஷனோடு நம்ம பேசுகிற நபர்கள், நம் நெருக்கமான நபர்கள் எதை குறித்து நம்மோடு அதிகமா பேசுறாங்க, எந்த காரியத்தை குறித்து நம்ம இடத்துல அதிகமா பேசுறாங்க, ரொம்ப கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஒண்ணு உன்னை பின்வாங்க வைக்கும், இல்லைன்னா உன்னை கோபப்பட வைக்கிற அளவுக்கு பேசுகிற நபரிடம் நீ எச்சரிக்கையா இருங்கிறார் ஆண்டவர். ஏன்னா அதிகமா நம்ம ஒரு உலக பிரமாணப்படி ஒரு விடுகிற ஒரு பழமொழி உண்டு இல்லையா, உன் நண்பனை யாருன்னு சொன்னா காட்டு, உன்னைய யாருன்னு கண்டுபிடிச்சிடலாமா. அப்போ ஒரு நண்பன் எந்த கேரக்டர்ல இருக்கானோ அதே கேரக்டர் தான் நம்ம மாற முடியும். அதனாலதான் இந்த ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் நண்பனை நீ தெளிவா கண்டுபிடிக்கணும்னா நீ முதல்ல அவங்க எதை குறித்து என்னிடத்துல அதிகமா பேசுறாங்கன்னு பாரு. எனக்கு சாதகமா பேசுறதும் பிரயோஜனம் இல்ல, எனக்கு சாதகமா பேசுற நபரும் எனக்கு பிரயோஜனம் இல்ல. ஆண்டவருடைய வார்த்தை அதைத்தான் சொல்லுகிறது, மறைவான சிநேகிதத்தை பார்க்கலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது என்று சொல்லுகிறார். என் குறைகளை சுட்டி காமிக்காம என்னுடைய காரியங்களை நல்லது என்று சொல்லி மற்றவங்களை குறை சொல்லி கொண்டு இருக்கிற நபர்களா இருக்கிறார்களா என்று சொல்லி பாருங்க. அல்லது நம்மளை உலக பிரமாணப்படி காரியங்கள்ல எப்ப இவன் கோவப்பட்டானா பயங்கரமா இருப்பான், இவன் வந்து அப்படி செஞ்சிருவான் அப்படி செஞ்சிருவான், நம்மளை பெருமை பேசுகிற பாவம் செய்து தூண்டத்தக்கதாங்க பெருமையான வார்த்தைகளை பேசுகிற நபர்களாய் கொண்டு பாருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை இந்த காரியத்தை என் வாழ்க்கையிலே அனுபவிச்சிருக்கிறேன். சமீபத்துல வேலையில போயிருக்கும் போது அப்போ ஒரு நபர் சொல்ற ஒரு வார்த்தை தான், இவன் கோவப்பட்டானா இவன் கிட்ட யாருமே நிக்க முடியாது. இதை நம்மளை பெருமை பேசுற மாதிரி கொண்டாந்து பாவத்தை செய்ய வச்சு எனக்கிறவங்க இவனுடைய செயல்பாடு என்னது, மற்றவங்கிட்ட எல்லாம் சண்டை போட வைக்கணும். அப்போ நம்ம இருக்கலாம், ஏப்பா இவன் பேசினானா ஒரு வார்த்தை பேச முடியாது, நம்மளை பெருமை பேசி நம்மளை விழத்தள்ளுகிற காரியமும் இருக்கும், கவனமா இரு. அதைத்தான் இன்னைக்கு ஆண்டு நம்மோடு சொல்ல, பிறரை குறை கூறுதல், பிறர் மேல் கோபப்பட வைக்கிற அளவுக்கு வார்த்தைகள், இல்லைன்னா தேவனை குறித்து பேசுறாங்களான்னு பாருங்க.
தேவனை குறித்து பேசுறாங்களான்னு பாரு. ரொம்ப கவனமா இரு, ரொம்ப கவனமா இருங்கிறார் ஆண்டவர். இன்னைக்கு நம்முடைய வாழ்வில நாம் தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், என்னோடு பேசுற நபர்கள் தேவனை குறித்து அதிகம் பேசுறாங்க. தினம் தினம் இவ அலட்டி கொண்டிருக்கிறான்னு சொல்லப்படுது. வார்த்தையினால தினம் தினம் என் வாழ்க்கையில பேசக்கூட வார்த்தை அல்லது என் காதுல தொனிக்கக்கூடிய வார்த்தை தேவனை குறித்தா உலகத்தை குறித்தான்னு பாருங்க. என்னோடு பேசுகிற நபர்கள் எதை என்னிடத்துல முன் வைக்கிறார்கள்? இல்லை என்றால் நாம் கேட்கிற வார்த்தையில் எதை நான் பிரியமா கேட்கிறேன்னு பாருங்க. இவங்க உலகப்புறமான காரியத்தை பேசும்போது அது இன்ட்ரெஸ்டா இருக்கா, இல்ல தேவனை குறித்த காரியங்கள் பேசுற இன்ட்ரெஸ்டா இருக்கா? எதுக்கு என்னுடைய செவிகளை நான் சாய்க்கிறேன், எதற்கு நான் விரும்புகிறேன், எந்த மாதிரி வார்த்தைகளை இவர்கள் பேச வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன் என்பதை நீ கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும். ஏன்னா நானும் அவங்களோடு மிங்கிள் ஆயிட்டேனான்னு பார்க்கணும். நாம் பேசுகிற நபர்கள் உலகத்தை சார்ந்தா தேவனை சார்ந்து பேசுறார்களா என்பதை முதல்ல அறியணும். ரெண்டாவது, நான் எதுல இதுல பிரியப்படுகிறேன்னா, இது உலக காரியத்தை பேசும் பொழுது, மற்றவங்களை குறித்து குறை சொல்லும் பொழுது, மற்றவங்களுடைய காரியத்துல நம்மளை தலையிட செய்யற அளவுக்கு நம்மளை பேசும் பொழுது அதை நான் விரும்பி கேட்கிறேன்னா, இல்ல அது இந்த இது எனக்கு சரியாகாத, தாவீதை போல இந்த வஸ்திரம் எனக்கு என்ன தெரியாது, எனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு சொல்ற போல நாம் இது எனக்கு செட் ஆகலையே, இது தேவனுடைய பாதை இல்லையேன்னு சொல்லி எனக்கு தோணுதான்னு பார்க்கணும். நம்ம அது தெரியாம நம்மளும் விழுந்துகிட்டு இடம் கொடுத்துட்டு என்ன செய்யணும், இதுல இந்த நமக்கு தப்பாவே தெரியாது அதுக்கப்புறம். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டு நம்மோடு கூட பேசுற வார்த்தை ரொம்ப கவனம். உன் தவறை சுட்டி காண்பிக்கிற நபரிடம், உன் தவறை சுட்டி காண்பிக்காத நபரிடம் குறித்து நீ எச்சரிக்கையா இருக்கிறார் ஆண்டவர். ரொம்ப கவனம். அது நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 5-6 வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தை வாசிங்க.
மறைவான சிநேகிதத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகள்.
அழகா சொல்லப்பட்டு பார்த்தீங்களா? மறைவான சிநேகிதை பார்க்கணும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவர்கள், சத்துரும் இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். நம்மகிட்ட ரொம்ப அக்கறையா பேசுறாங்க, என்கிட்ட ரொம்ப மிங்கிளா இருப்பாங்க. ரொம்ப எச்சரிக்கையா இரு, ரொம்ப எச்சரிக்கையா இரு. உனக்கு எச்சரிப்பு கொடுக்காம உன்னிடம் மாத்திரம் நயமா பேசுறாங்க. இன்னைக்கு யூத்துல அநேகர் விழுந்து கிடக்கிற பிள்ளைங்களும் சரி பசங்களும் உண்டு.
அவங்க என்கிட்ட எப்ப பேசினா அன்பா பேசுவாங்க, அவங்கள அன்பு என்னால மிஸ் பண்ணவே முடியாது. கவனம், ஒரு சைடை தான் நீ பாத்துருக்க, இன்னொரு சைடு நீ பாக்கல. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன்னை டைரக்டா உன் குறைகளை சுட்டி காமிக்கிற நபர் உன் கூட இருக்கணும். தப்பு இல்ல, அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கணும். நீ தவறு செய்யும் போது ஐயா இது தப்பு, நீ செய்கிறது தவறு என்பதை சுட்டி காண்பிக்கிற அளவுக்கு நண்பர்களை நீ சேகரித்து வைப்பாயானால் உன் வழி சரியா இருக்கும். உன்னை தவறையே உன்னை சுட்டி காமிக்காம உன் வாழ்க்கை நீ பண்றதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு உன்னை பாவத்துக்குள்ள தள்ளுற அளவுக்கு உன்னை இருக்கிறான் தட்டி கொண்டு போகிற இருப்பார்கள் நண்பர்கள் இருப்பாங்கன்னா நீ கவனமா இருங்கிறார் ஆண்டவர். கவனமாயிரு. அதே ஒரு காரியத்துல சங்கீதம் 141ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 141:5
நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும். என் தலை அதை அள்ளத் தட்டுவதில்லை. அவர்கள் இக்கட்டு நாளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன்.
இதற்கான தாவீது எப்படி ஒரு காரியத்தை சொல்றாரு பத்தியா? நீதிமான் என்னை தயவாய் குத்தி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் இருக்கும், என் தலை அதை அள்ள தட்டுவதில்லை. அவர்கள் இக்கட்டு நாளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். கடிந்து கொள்வது ஏதானு சொல்ல, என்னை தவற சுத்தி காமிச்சாதான் அவன் நீதிமானா இருப்பான். உன் தவற சுத்தி காமிக்கலன்னா ரொம்ப கவனம். உன்னை பாவத்துல அவங்கதான் விழ தள்ளிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இது வரைக்கும் உன் கூட இருக்கிறவன் உன்னுடைய தவறை என்கரேஜ் பண்றாங்களா இல்ல தவறு செய்யாதுன்னு உன்னை எச்சரிப்பு கொடுக்குறாங்களா? கவனமா இரு. அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். நெகேமியா 4:11. நெகேமியா 4ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
எங்கள் சத்துருக்களோவென்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும். இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணுவேன் என்றார்கள்.
என்றார்கள் இல்லையா? நீங்க சத்துருக்கள் வேண்டாம். சத்துருடைய செயல்பாடு எப்படி தெரியுமா? அவனோட பிளானை நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் வந்து நம்ம நடுவுல அவர்களை நம்ம கொஞ்சு போடு படிக்க, நம்முடைய ஆத்துவாவை கொஞ்சு போடு மட்டும் நம்ம அறியவும் கூடாது பார்க்கவும் கூடாதுங்க மாதிரிதான் அவன் கவனமா செயல்படுவான். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
சத்துருவை குறித்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன்னோட ஐக்கியமா இருந்த நபர்களை குறித்து நீ எச்சரிக்கையா இருங்கிறாரு. நீ நல்லவன் தான், ஆனா உன் ஐக்கியம் சரியில்லாத போது நீ நிச்சயமா விழுந்துருவ. ஏன்னா நீ விழுந்து போனதே உனக்கு தெரியாதபடிக்கு நடக்கும். கவனம், விழுந்து போறதே உனக்கு தெரியாதாயிரும்.
இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சிம்சோன் தான். அவனுடைய ஐக்கியம், அவனுடைய சிநேகிதம் உலக பிரமாணப்படி இருக்கும் பொழுது தினம் தினம் எதை குறித்து என் செவிகள் கேட்க விரும்புதுன்னு பாருங்க. தினம் தினம் எந்த வார்த்தை என்னை நோக்கி வருது, உலகத்தை சார்ந்தா தேவனை சார்ந்தான் வருதான் பாருங்க. நாம் பேசுகிற நபர்கள் எதை என்னோடு அதிகமா பேசுறாங்க, நாம் அதிகமா ஐக்கியம் என்று சொல்லி வைத்திருக்கிறோமே, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொல்லி வைத்திருக்கிறோமே, அப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்னை சார்ந்து வருகிறது என்பதை நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இது சிம்சோன் ஆராய்ந்து பார்க்காததுனால அவன் என்ன செய்யறான், முதல்ல தேவன் தன்னை விட்டு போனதே அவனுக்கு அறியல. ஏன்னா பிசாசோட வேலையே அதுதான். நான் கொஞ்சம் போடு மட்டும் அதை அறியவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அவன் அறியவே இல்லை, தேவன் தன்னை விட்டு விலகி போனதை அறியவே இல்லை. நீதிமன்ற அதே நியாயாதிபதிகளை 16ல 18, 19 நீ வாசிச்சீங்கன்னா அதுல தெளிவா தெரியும். தேவ பலன் முதல்ல அவன் போகும், இது நமக்கு தெரியவே தெரியாது. அதான் பிரச்சனை. ஏன்னா பிசாசோட பிளானே அது. அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, எப்ப அவன் பிளான் எப்படின்னா, நீ விழுந்து போறதே உனக்கே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அவன் பிளானா செய்யறான். நீ அதனால ஒவ்வொன்றையும் நீ எச்சரிக்கையோடு எடுத்து வைங்கிறார் ஆண்டவர். ஒவ்வொரு காரியத்தையும் நீ எச்சரிப்போடு நீ செயல்படுத்தணுங்கிறார் ஆண்டவர். ஆனா நம்ம அதை எச்சரிப்பை நம்ம நிறைய நேரத்துல மிஸ் பண்றதுனாலதான் இன்னைக்கு விழுந்து கிடக்கிறோம். சிம்சோன் விழுந்து போறது அதுதான். அவன் எதற்காக இவள் என்னோடு அதிகமா பேசுகிறான், ஏன் இவளுக்கு இது தேவையில்லாததுல, என்னுடைய காரியத்துல வந்து இந்த முக்கியமா தேவனோட உறவுல உள்ள காரியங்களை இவ கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்ப என்னுடைய காரியங்களை எதை குறித்து அதிகமா பேசுறாங்க, உலகத்தை சார்ந்தா இல்ல தேவனை சார்ந்தா? இன்னைக்கு ஆண்டோடைய அன்பை குறித்து கேட்டிருக்கலாம். அவ இவளுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே குறை சொல்வதையும் குறைகளை கேட்குவதற்காகவே இவள் பேசிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதனால முதல்ல அவன் தேவனுடைய பலனை இழந்து போறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தால ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொரு ஸ்டெப் எப்ப தேவ பலன் நம்ம விட்டு போகணும்னு தான் பிசாசு பார்ப்பான். நல்லா கவனிக்கணும், தேவ பலன் நம்மகிட்ட இருக்க வரைக்கும் தான் அவன் நம்மளை தொட முடியாது. ஆனா எப்ப இறந்துச்சா அடுத்தது இந்த செகண்டே சிறையிருப்பு வருது, ஆவிக்கிற கண் பிடுங்கப்படுது. அது வரைக்கும் நீ ஜெயித்த சத்ருவுக்கு நீயே அடிமையா மாறிடுவ. அது வரைக்கும் உன்னை கண்டு பயந்து நடுங்கின சத்ரு நீ அதை கண்டு நடுங்கத்தக்கதாக மாறிவிடுவோம். எல்லாருக்கும் பார்க்கிறதுக்கு வேடிக்கையாக்கப்பட்ட பொருளா உயர்ந்த ஸ்தானத்துல இருந்து நீ தள்ளப்பட்ட ஒரு நிலைமைக்கு நீ மாறி விடுவேங்கிறதான் ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசியா பார்க்கும்போது நம்ம கண்டு பயந்த சத்துரு சந்தோஷப்படுவான். அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறாரு, நீ ரொம்ப கவனமா இரு. நீ சிநேகிதான்னு வருதுனாலே நீ ரொம்ப கவனமா இரு. அது ஆண் சிநேகிதரா இருக்கலாம், பெண் சிநேகிதரா இருக்கலாம். இன்னைக்கு யூத்ல நிறைய பிள்ளைங்களும் பசங்களும் மாட்டிக்கொள்றதுதான் இருக்கு. எந்த சிநேகிதனா இருந்தாலும் சரிதான், கவனங்கிறாரு. உன்னை வீழ்த்துறதுக்கு பிசாசு கொண்டு வருது. நான் அவனை வீழ்த்து வரைக்கும் அவனுக்கு தெரியக்கூடாது, நான் தான் அவனை வீழ்த்துறேன்னு. இந்த உங்களுக்கு உங்க மனதுல ஆழமா பதியக்கூடியது இந்த நெகேமியா 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். எங்கள் சத்ருவோ வென்றால், சத்ருக்களோ வென்றால், ஒரு சத்ரு இல்லை, எல்லா சத்ருவும் மைண்ட் வாய்ஸ் ஃபுல்லா என்னது, அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொஞ்சம் போடு மட்டும் அவர்கள் இதை அறியவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அப்படின்னாதான் இவனை க்ளோஸ் பண்ண முடியும். அப்படின்னாதான் இவன் தேவன் இவனுக்கு மேல வச்சிருக்க திட்டத்தை க்ளோஸ் பண்ணலாம். அதனாலதான் நல்ல கவனிங்க. மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் நம்மோடு கூட எச்சரிக்கை சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தை குறித்து ரொம்ப கவனமா இரு. அவங்க எதை செயல்படுத்த வைக்கிறாங்க, எதை என்கிட்ட அதிகமா பேசுறாங்க, எந்த நேரத்தை என்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்காக இவங்க செயல்படுறாங்க, இவங்களுடைய கேரக்டர் என்ன, இவங்களுடைய செயல்பாடு என்ன, இவங்க தேவனினுடைய வழி நடக்கிறாங்களா, எல்லாத்தையும் நீ கொஞ்சம் ஆராய்ந்து பாரு. தயவு கூர்ந்து தயவு கூர்ந்து ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு தெளிவா நம்மளுடைய வாழ்க்கையில பேசுற ஒரு காரியம் அதுதான். உன் தவறை சுட்டி காமிக்கனாலே நீ சிக்கல் தான். உன் ஃப்ரெண்டு ஆகாத ஃப்ரெண்டு, உன்னை குறித்த காரியங்கள்ல உன்னுடைய வாழ்வில மற்றவங்களை குறை சொல்லிட்டு உன்னை உயர்த்தி பேசிட்டு இருக்காங்களா, நீ கொஞ்சம் கவனமாயிரு. உன்ட தினம் தினம் எதை குறித்து பேசுறாங்க, அல்லது எதை உன்னிடத்துல கேட்கறாங்க, தேவ காரியத்தை குறித்தா இல்ல உலக குறைகளை குறித்தா, எதை என்னிடத்துல வந்து அதிகமா பேசுறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஒருவேளை நாம் இதற்கு செவி சாய்க்காமல் நாம் சிம்சோனை போல அவங்க பேசுறதுக்கெல்லாம் நான் ஆமா போட்டு இருந்துட்டு அவங்க காரியத்துக்கெல்லாம் நான் செவி சாய்ப்போமானால் நம்மை விட்ட ஆண்டவர் நம்மளை அறியாமலே அவர் வெளியே போயிடுவார். நம்ம விட்டு அழகா வெளியே போயிடுவார். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா சொல்லுகிற வார்த்தையை நீங்க கவனமாய் கொஞ்சம் புரிந்து கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நியாயாதிபதிகளை நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த 16ஆம் அதிகாரத்துல 18, 19 அப்படிதான் சொல்லுகிறது. அந்த 19ஆம் வசனம் பாருங்க. அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமையில் 7 ஜனங்களை சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. இன்னைக்கு நிறைய நேரத்துல தேவ பலன் அது வெளியே போனது இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அறியல. அந்த 20ஆம் வசனம் அப்படிதான் சொல்லப்படுது. 20ஆம் வசனத்தை பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை பாருங்க, அந்த மிடில்ல வருது மைய பகுதியில, கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல். ஆண்டவர் தன்னை விட்டு விலகி போனதே அவன் அறியல. அதனாலதான் இன்னைக்கு மறுபடி மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறாரு, கவனமாயிரு, உன் ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரங்களை குறித்து கவனமாயிரு தம்பி. உனக்கு மிகப்பெரிய தேவன் உன் கூட இருக்கிறத உன்னை விட்டு வெளியேற்றுவதற்காக சிநேகிதரையும் கொண்டு வருவான், நீ எச்சரிக்கையாயிருங்கிறாரு.
சிநேகிதர் வேணும். அது ஆவிக்குரிய சிநேகிதரா இருக்கணும். உன்னை வேதத்தின் வழியில நடத்துறா இருக்கணும். உன் குறைகளை சுட்டி காமிக்கிறா இருக்கணும். தேவனுக்குள்ள நேரத்தை உனக்கு கொடுக்கலன்னா அவங்க உன்னை எச்சரிக்கிற நபர்களா இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்களை இருப்பார்கள். ஆனால் நீ அவர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளலாம். ஆனா உன்னுடைய காரியத்தை, உன் ஜெப நேரத்தை பிடுங்கவும், உன் தேவனோடு உன் குறைகளை உனக்கு சுட்டி காமிக்காமலும், உன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நல்லது என்று சொல்லி நீ உன் பாவத்துல விழத்தள்ளுறதுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுகிற நபர்களை குறித்து எச்சரிக்கையா இல்லாவிடில் சிம்சோன் நிலைமை தான் வரும். தேவன் நம்ம விட்டு போனதே தெரியாது. அதுக்கப்புறம் இதுவரைக்கும் நீ பயப்படாமல் இருந்த, இதுவரைக்கும் உன்னை கண்டு பயந்து நடந்த அந்த சத்துருக்கு நீ பயந்து நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீ தள்ளப்படுவாய். அதுவரைக்கும் நீ சந்தோஷப்பட்ட நீ அதுக்கப்புறம் உன்னை பயங்காட்டின உன்னுடைய வாழ்வில உனக்கு பயந்து நடந்த சத்துரு சந்தோஷப்படும்படியே மாறிவிடும். ஆகவே நான் மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறேன், நீ எச்சரிக்கையா இருங்க. ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக் கொடுக்கிறபடி இன்றைக்கு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஆகவே நம்ம எச்சரிக்கையா இருந்து தேவ பலன் நம்மை விட்டு விலகி செல்லாதபடி நம்மை காக்கும்படிக்கு தேவையில்லாத நபர்களுடைய ஐக்கியத்தையும் தேவையில்லாத பேச்சுகளையும் விட்டு நாம் விலகுவோமானால் கர்த்தர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வது உறுதி. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, மீண்டுமாய் இந்த சாயங்கால வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்க தேவன் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஒரு வாய்ப்பு ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிவு, சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொன்ன வேத வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவர் உங்களுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள இப்பொழுது நீர் உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய மெல்லிய சத்தத்தை நாங்க இன்னும் அதிகமா கேட்க அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் எங்களுடைய வாழ்க்கையில பிசாசு தந்திரமாய் செயல்படுகிறான், அவனுடைய தந்திரத்தை அறிந்து கொள்ளும்படியாய் நாங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காரியத்தை கற்றுக் கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய வழியில உம்முடைய வார்த்தையில நாங்கள் நடப்பதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஆட்சிக்கிறோம். விசேஷமாய் யாருக்கு எச்சரிக்கையா இருக்கணும், எதற்கு ஏன் எச்சரிக்கையா இருக்கணும், எதில் எச்சரிக்கையா இருக்கணும் போது அவங்களோட இன்றைக்கு நீர் எங்களோடு பேசினது, அவங்களோட பேசுகிற வார்த்தை தினம் தினம் எதை குறித்து என்னோடு பேசுகிறார்கள், தினம் தினம் எதை குறித்து, தேவ காரியத்தை குறித்தாதான் உலக காரியத்தை குறித்தும் அதை நான் முதல்ல ஆராய்ந்து பார்க்கணும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இல்ல நான் எதை கேட்க அவங்கள்ட்ட விரும்புகிறேன், நான் தேவ காரியத்துக்கா இல்ல உலக காரியத்தை, எதை நான் பேசுறதுக்கு சந்தோஷமா கேட்கிறேன், அதையும் பார்ப்பார் ஆண்டவர். அவங்கள மாத்திரம் பார்த்திருக்கிறோம், ஏன் விருப்பமும் எதை குறித்து இருக்கிறது என்பதை பார்க்கும். அவங்க பேசுற வார்த்தை என்னை பின்வாங்க வைக்கிறதா இல்ல ஆண்டவருக்குள்ள வளர வைக்கிறதா? அவங்க பேசுகிற வார்த்தை எனக்குள்ள தாழ்மையை ஆண்டவரோடு சமூகத்துல என்னை இன்னும் தாழ்த்துக்கு ஒப்பு கொடுக்கிறதா இல்ல இந்த உலகத்துல என்னை கோபப்பட வைக்கிறதான்னு சொல்லி பார்க்கணும். மிக முக்கியமானது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். என் தவறை சுட்டி காமிக்க வேண்டும். என் தவறை சுட்டி காமிக்காத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னா அது சரியில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், சரியில்லாத ஒரு சிநேகிதம். உன்னை வீழ்த்துவதற்கு பிசாசால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம் அது என்பதை நீங்க மறந்துடாதீங்க.
ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசுற வார்த்தைக்கு செவி சாய்த்து, ஆண்டவரே இப்படிப்பட்ட சத்தியத்தை கற்றுக் கொடுத்து நாங்கள் உம்மோடு என்றைக்கும் நிலைத்திருக்க, ஒருவேளை இன்னைக்கு இந்த சத்தியம் கிடைக்கலன்னா இன்னைக்கு சிம்சோனை போல பலன் இழந்தவர்களாய், நாங்க ஜெயித்த சத்துருக்கு முன்பாக பயந்து நடக்கிறவர்களாய், பிசாசு சந்தோஷப்படும்படியாய் எங்க வாழ்க்கை மாறி இருக்கும். ஆனாலும் எங்களை இப்பொழுது மீண்டுமாய் உயிர்ப்பித்து எங்களை பலப்படுத்தினதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தை உள்ள ஜீவனுள்ள வார்த்தையில நீர் எங்களை பற்றி நடக்க உதவி செய்யுங்க. என் ஆண்டவரே, இந்த சத்தியம் தான் நிலையானது, அதுல நாங்கள் என்றைக்கு நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. இந்த கேட்ட பிள்ளைங்க, இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கிட்டாங்க. துதி கன மகிமை எல்லாம் மக்கள் சொல்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.